ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி சேனலில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சிக்கன் கோலா குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் அதுக்கு தேவையான கோலா செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் வந்துட்டு இது வந்து ஒரு 200 கிராமுங்க. ஸோ நான் வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் பாயில் பண்ணி நான் வந்து இங்கே பாருங்கள், இப்படி பண்ணாலே உதிர்ந்து வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதி வெங்காயம். ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இதை மிக்சி ஜாரில் போட்டு நாம் இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். ஜார் எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நாம் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் வந்து இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து இருந்ததுன்னா சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். அப்போது இதை அரைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போது கோலா உருண்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நாம் அடித்து எடுத்துக்கணும். தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நாம் அடித்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். எவ்வளோ ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம அடித்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ சிக்கன் குழம்பு வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து ஒரு சிலர் வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறச்ச இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து சால்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் உருண்டை வந்து பிடிச்சிட்ருக்கேங்க. பாருங்கள், நல்லா கலந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். சிக்கன் வந்து வேக வைக்காமல் அரைச்சோன்னா கொஞ்சம் அது ஒரு மாதிரி மிக்சியில் அரைப்படாது. அதனால தான் வந்து ஒரு ஹாஃப் பாயில் வந்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சியில் வந்து அடித்து எடுக்கணுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பால்ஸ் வந்து நம்ம உருட்டி எடுத்தாச்சுங்க. ஸோ இந்த பால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து குழம்புல போட்டு எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து ஆயில் வந்து வச்சுட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறது என்னென்னா பொரித்து எடுத்துடலாம்.
சும்மா லைட்டாக எடுத்தால் போதுமானது. இது ஃபைனல் குழம்பு வச்சு லாஸ்ட் ஸ்டேஜில் போட்டும் நம்ம எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எண்ணெயில் வந்து லைட்டாக பொரிச்சிட்டு போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப இது வந்து பொரியணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. நானே பாருங்கள் கம்மியான ஆயிலில் தான் செய்கிறேன். ஸோ இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ கோலா வந்து நமக்கு குக் ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப வந்து பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம குழம்புல போட்டு எடுக்க போகிறோம் இல்லையா, அதனால நான் இப்போ வந்து எடுத்துடுறேன். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது நல்லா வந்து பொன்னிறமாக எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். டொமேட்டோ சாஸ் வச்சு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸை சாப்பிட்டோன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் பால்ஸ் வந்து போட்டு எடுத்தோம் இல்லையா, இதுலேயே வந்து பட்டை வகைகள், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை ஸோ போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணுறோம். தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கியது நம்ம என்ன பண்ணுறோன்னா அது கூடயே பாருங்கள் நான் இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துட்டேங்க. ஏன்னா சிக்கன் குழம்பு வந்து ஆஸ் யூஷுவல் தெரியும் இல்லையா, அதனால வந்து நான் இஞ்சி பூண்டு போட்டதெல்லாம் காமிக்கல வீடியோவில். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோஸ் வந்து ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதில் கலந்து விட்டுருங்க. இப்போது குழம்புக்கு தேவையான நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, மசாலா, தண்ணி எல்லாமே சேர்த்தாச்சு. ஸோ இது கொதிக்கட்டுங்க. இதில் வந்து நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி கொத்தமல்லி சேர்க்கலைங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தான் இந்த குழம்பு பண்ணிகிட்ருக்கேன்.
குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிஞ்சு வரும்போது என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நாம் வந்து உருண்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா இப்போ சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பால்ஸ் வந்து நல்லா வெந்ததும் நல்லா மேலே வந்துருங்க, மிதந்து மேலே வரும். அப்போ வந்து நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, நான் சுட சுட சாதம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி செஞ்சோன்னா ஆளுக்கு 2 உருண்டையாக சாப்பிட்லாம். குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நாம் இதில் பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால குழம்பு வந்து கெட்டியாகும். பாருங்கள், சூப்பரான அல்டிமேட்டான சிக்கன் கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.